வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தங்க விலையில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். சந்தையில் மரக்கறிகளின் விலைகளில் திடீர் வீழ்ச்சி. இலங்கையின் பல பகுதிகளுக்கு பலத்த மின்னல் எச்சரிக்கை. பெண்கள் ஆடை மாற்றும் அறையில் கேமரா வைத்த கடை உரிமையாளர், கொழும்பில் அதிர்ச்சி சம்பவம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சடுதியாக குறைவடைந்த தங்க விலையானது இன்று மீண்டும் குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பன்னிரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரத்து இருநூற்று எழுபது ரூபாயாக காணப்படுகிறது. அத்துடன் இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் நாற்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று தொன்னூறு ரூபாயாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து அறுபத்தி ஐயாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாயாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் நாற்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்று தொன்னூறு ரூபாயாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாயாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் மூன்று லட்சத்து பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாயாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலையால் காய்கறிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் வெளியாகியுள்ள செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என விவசாய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று காலை நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஜனாதிபதியிடம் அறிக்கை அளிக்கும் போதே அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். காய்கறி மற்றும் உருளைக்கிழங்கு சாகுபடிக்கு ஏற்பட்ட சேதம் மற்றும் சாகுபடியை மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பில் இதன்போது விசேட அவதானம் செலுத்தப்பட்டது. மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் காய்கறி அறுவடையில் இருபத்தி ஐந்து சதவீதம் மாத்திரமே குறைவடைந்துள்ளதாக விவசாய அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். நுவரெலியா மாவட்டத்தில் காய்கறிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் விலையில் அதிகரித்துள்ளதாகவும் வெளியாகியுள்ள செய்திகள் தவறானவை என்றும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். டித்வா புயலின் தாக்கத்தினால் நுவரெலியா மாவட்டத்தில் பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்து மூவாயிரத்து நூற்று இருபத்தி ஒரு பேர் மண்சரிவு உள்ளிட்ட பேரிடர் சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இதன்போது நுவரெலியா மாவட்டத்தில் மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க செயல்படுத்தப்பட்ட திட்டம் மற்றும் மின்சாரம் மற்றும் நீர்வழங்கல், தகவல் தொடர்பு, நீர்ப்பாசனம் உள்ளிட்ட அத்தியாவசிய உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது குறித்து ஜனாதிபதி நீண்ட நேரம் கேட்டறிந்தார். மக்களின் பொது வாழ்க்கையை மீட்டெடுக்கும் திட்டத்தை விரிவாக முன்னெடுப்பதிலும் இதுபோன்ற பேரிடர் மீண்டும் நிகழாமல் தடுக்க தேவையான திட்டங்களை தயாரிப்பதிலும் அனைத்து தரப்பினரின் ஆதரவையும் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு சப்ரகமுவ, தெற்கு மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் கடுமையான மின்னலுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று நண்பகல் வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இரவு பதினோரு மணி வரையில் நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் விபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. கொழும்பு தலவத்துகொட பிரதேசத்தில் உள்ள ஆடை விற்பனை நிலையம் ஒன்றில் பெண்கள் ஆடை மாற்றும் அறையில் சிசிடிவி கேமராவை பொருத்திய கடையின் உரிமையாளரை தலங்கம போலீசார் கைது செய்துள்ளனர். தலங்கம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் நாற்பத்தி மூன்று வயதான கொட்டாவ பங்களாவத்தை பகுதியைச் சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளரின் கையடக்க தொலைபேசியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அறைக்குள் பெண்கள் ஆடை மாற்றும் இருநூற்றோரு காணொலிகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசியில் உள்ள காணொலிகள் பெண்கள், சிறுமிகள் மற்றும் யுவதிகள் உள்ளிட்ட பலர் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். ஆடை விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் குறித்த காணொலிகளை சமூக ஊடகங்களில் பகிர்ந்தாரா அல்லது வேறு எவருக்கேனும் விற்பனை செய்தாரா என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.